அனைவருக்கும் குகன் E SAVAI மையத்தின் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். புத்தாண்டில் மத்திய அரசின் சமீபத்தில் அறிவிக்கப்பட்ட ஆயுஷ்மான் பாரத் எழுபது வயது நிறைந்தவர்களுக்கான மத்திய அரசு காப்பீடு திட்டம். இந்த திட்டத்தை பற்றி நியூஸ் பேப்பர், அரசு ஊடகங்கள், விளம்பரங்கள் நிறைய வந்தாலும் இந்த திட்டத்தோட முழு விவரங்களை அனைவரையும் சென்று அடையலைன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த திட்டம் எந்தவித கட்டுப்பாடும் இல்லாமல் எழுபது வயது நிறைந்த முதியவர்களுக்காக பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதுக்கு எந்த கட்டுப்பாடுகளோ ஆவணங்களோ தேவையில்லை. ஆதார் அட்டை, எழுபது வயது முடிந்திருக்க வேண்டும். இது இரண்டு மட்டுமே இதற்குரிய தகுதி. நான் இந்தியாவில் இருக்கேன், எனக்கு ஆதார் அட்டை இருக்குது, எழுபது வயது எனக்கு நிறைவடைஞ்சிருச்சு அப்படின்னு கேஒய்சி பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் இந்த திட்டத்தில் இணையிறீங்க. இந்த திட்டத்தை பற்றி பல சந்தேகங்கள், இது என்னான்னே தெரியாமலும் பல பேர் இருக்காங்க. அதனால் அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். இந்த திட்டத்தின் கீழ் மூத்த குடிமக்களுக்கு கிடைக்கும் நன்மைகள். ஒன்று, ஐந்து லட்சத்திற்கான முழு காப்பீடு. இரண்டு, எந்த ஒரு கட்டணமும் இன்றி முற்றிலும் இலவசமாய். பயனாளிகளின் தகுதிகள். இந்த திட்டத்தில் பயனாளியாக என்ன தகுதி வேண்டும்? எழுது எழுபது வயது நிறைந்தவர், ஆதார் அட்டை, இந்த இரண்டும் இருந்தாலே போதும், இந்த திட்டத்தில் இணையறதுக்கான முழு தகுதியும் உள்ளது. இந்த திட்டத்தை பற்றி தெளிவாக விளக்கிறதுக்காக நேஷ்னல் ஹெல்த் ஆர்கனைசேஷன் பதினெட்டு கொஷின் ஆன்சர் டைப்பில் அவங்களே கேள்வி கொடுத்து அவங்களே பதில் அளிக்கிற மாதிரி இந்த பதினெட்டு கேள்விகளும் படித்தோம்னாலே எல்லாருக்கும் எழுகிற சந்தேகங்களும் நிவர்த்தி செய்யப்படுது. இப்போ இது எல்லாமே இங்கிலீஷில் இருக்கிறதுனால அதோட தமிழில் அந்த பதினெட்டு கேள்விகளை தமிழில் நான் மொழிபெயர்த்திருக்கேன். இது என்னென்னு பார்ப்போம். ஆயுஷ்மான் பாரத் பிஎம்ஜேஒயின் கீழ் எந்த வயது மற்றும் மூத்த குடிமக்கள் பயனாளியாக தகுதியுடையவர்கள்? எழுபது அல்லது அதற்கு மேற்பட்ட வயதுடைய அனைத்து மூத்த குடிமக்களும் பொருளாதார நிலைமையை பொருட்படுத்தாமல் இந்த திட்டத்தின் கீழ் ஐந்து லட்சம் வரை இலவச மருத்துவ சிகிச்சைக்கு தகுதியுடையவர்கள். எழுபது எழுபது வயது முடிந்திருக்கணும், அதற்கு மேலேயும் இருக்கலாம். ஐந்து லட்சம் வரை இலவச மருத்துவ கார்டு எந்த ஒரு பொருளாதார நிலையும் பொருட்படுத்தாமல், அவங்க வசதியானவங்க, சம்பளம் வாங்குறாங்க, எந்த வித பொருளாதார நிலையையும் பொருட்படுத்தாமல் இந்த திட்டத்தின் கீழ் ஐந்து லட்சம் வரை இலவச மருத்துவத்துக்கு தகுதியுடையவர்கள்.
திட்டத்தில் சேர ஆதார் கட்டாயமா? ஆம். தகுதியான மூத்த குடிமக்களுக்கான ஆயுஷ்மான் கார்டுகளை பதிவு செய்வதற்கும் வழங்குவதற்கும் ஆதார் அடிப்படையிலான இகேஒய்சி கட்டாயமாகும். இந்த திட்டத்தில் இணையறத்துக்கு இகேஒய்சி மிகவும் இன்றியமையாது. அதாவது இந்த ஆதார் கார்டில் உள்ள விவரங்கள் அடிப்படையில் தான் இந்த திட்டத்திற்கான ஆயுஷ்மான் பாரத் கார்டு அதுலேருந்து விவரங்களை எடுத்து உருவாகுது. அதனால் கட்டாயம் ஆதார் கார்டு அவசியம். பிஎம்ஜேஏஒய் மூத்த குடிமக்கள் திட்டத்தில் பதிவு செய்ய என்ன ஆவணங்கள் தேவை? சரி, இதில் பதிவு செய்கிறதுக்கு என்னென்ன ஆவணங்கள் தேவை, அதுதான் கொஷின். ஆதார் அட்டை மட்டுமே ஒரே ஆவணம். எழுபது வயது நிறைந்திருக்க வேண்டும். ஆதார் அட்டை மட்டும் ஒரே ஆவணம். ஆதாரில் ஆதாரில் பிறந்த ஆண்டு மட்டும் பதிவு செய்யப்பட்டிருந்தால் பதிவு செய்யப்பட்ட பிறந்த ஆண்டை தொடர்ந்து வரும் ஜனவரி ஒன்றாம் தேதி பிறந்த தேதியாக கருதப்படும். சில பேரோட ஆதாரில் பிறந்த ஆண்டு மட்டும் குறிப்பிடப்பட்டிருக்கும், பிறந்த தேதி மாதம் எதுவுமே இருக்காது. அப்படிப்பட்டவங்க இதுக்கப்புறம் நான் ஆதாரை போய் எடுக்கணும் மாற்றணுங்கிற அந்த எதுவுமே தேவையில்லை. உதாரணத்துக்கு ஒரு எழுபத்தெட்டில் பிறந்திருந்தார்னா அவர் வருஷம் மட்டும் குறிச்சிருக்குன்னா எழுபத்தொம்போது ஜனவரி ஒன்றுலேருந்து அவர் பிறந்ததாக கணக்கிடப்பட்டு அவர் எழுபது வயது நிறைவடைந்தவராக கணக்கிடப்படுகிறது. அதனால் ஆதாரில் பிறந்த ஆண்டு மட்டும் குறிப்பிடப்பட்டிருந்தால் அதனால் எந்த ஒரு தயக்கமுமின்றி இந்த திட்டத்தில் இணையலாம். எனது பெற்றோர் இருவரும் எழுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள். பிஎம்ஜேஒய் மூத்த குடிமக்கள் திட்டத்தில் அவர்கள் ஒவ்வொருவரையும் தனித்தனியாக நான் பதிவு செய்ய வேண்டுமா? ஒரே வீட்டில் ரெண்டு வயசு ரெண்டு எழுபது வயது கடந்த முதியவர்கள் இருந்தாங்கன்னா அவங்கள தனித்தனியாக பதிவு செய்யுமான்னு இந்த கேள்வி கேட்டிருக்காங்க. அவங்கள தனித்தனியாக பதிவு செய்ய வேண்டியதில்லை. மூத்த முதல் உறுப்பினரை பதிவு செஞ்சு அதை தொடர்ந்து உறுப்பினர் சேர்க்கை என்ற மெம்பர் ஆட் என்ற வாய்ப்பின் மூலம் மற்றொருவரையும் அதே அட்டையில் இணைக்கலாம். எழுபது வயது அல்லது அதற்கு மேற்பட்ட பெற்றோருக்கு ஆயுஷ்மான் கார்டு ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாமா? ஆன்லைன்லேயே நாங்கள் இதை விண்ணப்பிச்சுக்கலாமா அப்படிங்கிறது கேள்வி. ஆமாம், இதை எப்படி விண்ணப்பிக்கலாம்னா ஆன்லைனில் பிஎம்ஜேஏஒய் வெப்சைட்டில் போய் உங்களுக்கு கம்ப்யூட்டர் தெரிஞ்சவங்க உங்களுக்கு உதவுறவங்களாக இருந்தாங்கன்னா நீங்களே கேஒய்சி பண்ணி இதில் இணைஞ்சிக்கலாம். இல்லைன்னா ஆண்ட்ராய்டு ப்ளே ஸ்டோரில் பிஎம்ஜேஒய் ஆப்பை பதிவிறக்கம் செஞ்சு அதன் மூலமும் நீங்கள் இணையலாம். அது மூலமும் விண்ணப்பிக்க முடியலைன்னா அருகில் உள்ள இ சேவை மையங்கள், சிஎஸ்சி இ சேவை மையங்களை அணுகினா அவங்க உங்களை இந்த திட்டத்தில் இணைப்பாங்க. பிஎம்ஜேஏஒய் மூத்த குடிமக்கள் திட்டத்தில் பதிவு செய்தவுடன் உடனடியாக சிகிச்சை பெற முடியுமா? இப்போ இன்றைக்கி நான் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கேன், இன்றைக்கி உடனே எனக்கு ஏதோ ஒரு உடம்பு கோளாறு வருது, உடனே நான் சிகிச்சை பெற முடியும். ஆம், இந்த திட்டத்தில் நீங்கள் ரெஜிஸ் பதிவு செய்த உடனேயே நீங்கள் இந்த திட்டத்தில் இணைகிறீர்கள். எந்தவித காத்திருதல் காலம் இல்லாமல் உடனடியாகவே அன்றிலிருந்தே நீங்கள் சிகிச்சை பெறலாம். எனது தந்தை எழுபது வயதுக்கு மேற்பட்டவர் மற்றும் அவர் தொழிலில் மாதம் ஐயாயிரத்துக்கு மேல் சம்பாதிக்கிறார். இந்த திட்டத்திற்கு அவர் தகுதியுடையவரா? நிறைய பேர் வயசானவங்களாக இருந்தாலும் ஒரு தொழில் பண்ணுவாங்க, வேலைக்கு போவாங்க, வியாபாரம் பண்ணுவாங்க, அவங்களுக்கு வருமானம் இருக்கும். இப்படி வருமானம் ஈட்டுறவங்களுக்கு இந்த திட்டத்தில் இணைய முடியுமா அப்படிங்கிறது இந்த கேள்வி. எந்த ஒரு பொருளாதார வருமானத்தையும் பொருட்படுத்தாமல், ஏழை பணக்காரவங்க, நிறையா வருமானம் வருது, சம்பளம் வாங்குறாங்க, எதுவும் இல்லாமல் எழுபது வயது முதியவர் என்றால் இந்த திட்டத்தில் இணையலாம். எனது தந்தை மற்றும் தாய் வழி தாத்தா பாட்டி இருவரும் எழுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள். பிஎம்ஜேஏஒயின் கீழ் அவர்கள் ஒவ்வொருவருக்கும் ஐந்து லட்சம் கவரேஜ் பெறுவார்களா? அவர் ரெண்டு பேர் எழுபது வயது மேற்பட்டவர்கள் ஒரே குடும்பத்தில் இருக்காங்கன்னா அவங்க ஆளுக்கு அஞ்சு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் பெறுவாங்களாங்கிறது இந்த கேள்வி. இது ஒரு குடும்பத்திற்கு ஐந்து லட்சம் என்ற அடிப்படையில் உள்ள திட்டம். எனவே அந்த குடும்பத்திற்கு ஐந்து லட்சம் வழங்கப்படும். அதில் எத்தனை உறுப்பினர்கள் இருந்தாலும் அவர்களுக்குள் அந்த ஐந்து லட்சத்தை மருத்துவ செலவுகளுக்கு பங்கிட்டு கொள்ள வேண்டும். எனது குடும்பம் ஏற்கனவே ஆயுஷ்மான் பாரத் பயனாளியாக உள்ளது. எழுபது வயது தாண்டி எனது தந்தை கூடுதல் டாப்அப் பலன் கிடைக்குமா? நிறையா பேர் ஏற்கனவே ஆயுஷ்மான் திட் பாரத் திட்டத்தில் இணைஞ்சிருப்பாங்க. அவங்க குடும்பத்தில் அவங்க தந்தை இருப்பார். ஐந்து நபர்கள் ஒரு குடும்பத்தில் உதாரணத்துக்கு இருக்காங்கன்னா ஒரு ஐந்து லட்சம் ரூபாய் மருத்துவ காப்பீடுனா இந்த ஐந்து லட்ச ஐந்து பேரும் இந்த ஐந்து லட்சம் ரூபாயை பகிர்ந்துக்கணும். இப்போ இவங்க தந்தைக்கு தனியாக இந்த எழுபது வயது மேற்பட்டவர்களுக்கான ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தில் இணைவதனால் அவர் அந்த குடும்பத்திலேருந்து வெளில வரார். அதனால் அந்த ஐந்து லட்சம் ரூபாயை பங்கிட்டு போகிற நபர்களின் எண்ணிக்கை இப்போ நாலாகுது. அதனால் ஒரு விதத்தில் கூடுதல் டாப்அப் பலன் கிடைக்கும். எனது குடும்பம் ஆயுஷ்மான் பாரத் பயனாளி. இந்த திட்டத்தின் கீழ் நாங்கள் அனைவரும் இப்பொழுது பத்து லட்சம் காப்பீடு பெறுவோமா? ஏற்கனவே இவங்க முன்னாடி சொன்ன மாதிரியே ஏற்கனவே ஒரு குடும்பம் இந்த திட்டத்தில் பயனாளியாக இருக்காங்க. இப்போ அவங்களுடைய மூத்த உறுப்பினரையும் இணைக்கிறதுனால பத்து லட்சம் கிடைக்குமா?
பத்து லட்சம் இந்த தொகை என்பது ஐந்து லட்சம் இந்த மூத்த குடிமக்களுக்கு மட்டும், அவருக்கு மட்டுமே பயன்படுத்த முடியும். அவருடைய தொகையிலிருந்து இந்த குடும்ப உறுப்பினர்கள் யாரும் எந்த மருத்துவ காப்பீடு செலவிட முடியாது. ஆனால் அவங்களுக்கு உண்டான ஐந்து லட்சம் ரூபாயிலிருந்து அந்த குடும்பம் மருத்துவ காப்பீடுக்கான தொகையை பெறலாம். எனது தந்தை எழுபது வயதுக்கு மேல் உள்ளது. அவருக்கு ஒரு தனியார் நிறுவனம் மூலம் மருத்துவ காப்பீடு செய்துள்ளேன். பிஎம்ஜேஏஒயின் கீழ் எனது தந்தை பயனாளியாக முடியுமா? நிறையா வீட்டில் ப்ரைவேட் ஹெல்த் இன்சூரன்ஸ் பண்ணியிருப்பாங்க. சில பெற்றோர்களின் குழந்தைகள் அலுவலகங்களில் டிபெண்டன்சி, அவரை சார்ந்தவர்களுக்கான காப்பீடு அவங்க கம்பெனி மூலமாக வழங்கப்படும், அதில் இணைக்கப்பட்டிருப்பாங்க. இப்படியெல்லாம் இணைஞ்சிருந்தால் இதில் நான் பயனாளியாக முடியுமா? நீங்கள் தனியார் எந்த ஒரு தனியார் காப்பீடு நிறுவனத்தில் மருத்துவ காப்பீடு செய்திருந்தாலும் நீங்கள் இந்த திட்டத்தில் பயனாளியாக முடியும். எனது பெற்றோர் எழுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள் மற்றும் இஎஸ்ஐசி, இந்த இஎஸ்ஐசி ஹெல்த் கார்டு நிறையா பேர் வச்சுருப்பாங்க. அவங்க இந்த பிஎம்ஜேஏஒய் திட்டத்தின் கீழ் பயனாளியாக முடியுமா? கட்டாயம் இஎஸ்ஐசி கார்டு வச்சுருக்காங்க எல்லாரும் இந்த பிஎம்ஜேஏஒய் சீனியர் சிட்டிசன் மூத்த குடிமக்கள் திட்டத்தில் இணையலாம். நான் எழுபது வயதுக்கு மேல் ஓய்வு பெற்ற அரசு ஊழியர் மற்றும் சிஜிஹெச்எஸ் கார்டு வைத்திருக்கிறேன். நானும் இந்த திட்டத்தில் என்னை பதிவு செய்யலாமா? இந்த ஒரே ஒரு நிபந்தனை தான் இந்த திட்டத்தில். அதாவது இரண்டு அரசு மருத்துவ காப்பீடுகளை ஒரு நபர் பெறக்கூடாது ஒரே நேரத்தில் விதியின் கீழ் ஏதாவது ஒரு அரசு மருத்துவ காப்பீடை மட்டுமே இவர் பயன்படுத்தலாம். நீங்கள் சிஜிஹெச்எஸ் கார்டு வச்சுருந்தா அந்த கார்டை சரண்டர் பண்ணிவிட்டு இந்த பிஎம்ஜேஏஒய் திட்டத்தில் இணையலாம். அப்படி இணைஞ்சு மறுபடியும் நீங்கள் சிஜிஹெச்எஸ் திட்டத்துக்கு போகணும் போக முடியுமானா முடியாது. அதனால் உங்களோட விருப்பம், எந்த திட்டம் உங்களுக்கு அதிக பலன் கொடுக்குதோ அந்த திட்டத்தை தேர்ந்தெடுப்பது உங்கள் விருப்பம். எனவே எனது இனிய நண்பர்களே, மகன், மகள், பேரன், பேத்தி, அண்டை வீட்டார், உறவினர்கள், நண்பர்கள் யாராயினும் உங்களுக்கு தெரிந்த எழுபது வயது முதியவர்களை உடனே இத்திட்டத்தில் இணைய உதவுங்கள். நன்றி, வணக்கம்.